அவர் இருக்கும்போது எந்த பிரச்சனையுமே கிடையாதுப்பா, என்னோட அந்த ஃபார்முக்கு ஹெல்ப் பண்ணதே விராட் கோலி தான் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்சை போட்டு பழந்ததுக்கப்புறம் நம்ம will Jacks வந்து பேசியிருக்காருங்க. அது இப்போ நடந்துட்டு இருக்க ஐபிஎல் சீசன்ல வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைய மேட்ச் வந்து ஆர்சிபிக்கும் குஜராத் டைட்டன்ஸ்க்கும் தாங்க நடந்துச்சு. இந்த மேட்ச்ல ஃபர்ஸ்டா பேட்டிங் பண்ண நம்ம ஜிடி டீம் வந்து பார்த்தீங்கன்னா 20 ஓவர் முடியல கரெக்டாக 200 ரன் ஸ்கோர் பண்ணிருப்பாங்க. 200 ரன் சேஸ் பண்ண போறாங்க. அட்லீஸ்ட் ஒரு 19 இல்லை 18 ஓவராச்சும் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தாங்க எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் நம்ம ஆர்சிபி டீம் வந்து பார்த்தீங்கன்னா 16 ஓவரில் 200 ரன் சேஸ் பண்ணி ஈஸியாக மேட்சை முடிச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம வில் ஜாக்ஸுமே செஞ்சுரி அடிச்சாருங்க. அதுவும் ஒரு அடிச்ச பவுலர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரஷித் கானோட ஓவரில் 28 ரன் வந்து அடிப்பாருங்க 5 பால்ல. ஸோ அதனால அவருக்கு தான் man of the match award வந்து கொடுத்தாங்க. அந்த அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் தாங்க சொன்னார், என்னோட அந்த ஃபார்முக்கு காரணமே விராட் கோலி தான். விராட் கோலி மாதிரி ஒரு பிளேயர் கூட விளையாடுறது எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தான். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணாரு. ஸோ பிரேக்ல என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாரு, இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் நம்ம சீக்கிரம் அடிச்சு முடிச்சோம் அப்படின்னா ரன் ரேட் வந்து நமக்கு ஏறும், கண்டிப்பா 2 ஓவரில் முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொன்னாரு. அவர் சொன்னதுனால தான் என்னால் இந்த அளவுக்கு வந்து ப்ளே பண்ண முடிஞ்சது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம will Jacks வந்து ஓப்பனாகவே பேசியிருக்காருங்க. அது மட்டும் இல்லை, விராட் கோலி ஒரு லெஜண்ட் தான், அவரோட விளையாடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும்னு சொல்லியிருக்காருங்க. சரி ஓகே, நம்ம will Jacks சொன்ன இந்த செயலை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.